வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம இந்த பயனிலை சொல்லாமை அப்படிங்கிற அதிகாரத்துல இதுவரைக்கும் நாலு குறள் நாம பார்த்திருக்கோம். இந்த இதுவரைக்கும் நம்ம நாலு குறளை பற்றி திருவள்ளுவர் சொன்னதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அந்த அந்த கான்செப்ட், அந்த பயனிலை சொல்லாமை என்கக்கூடிய அந்த ஒரு ஒரு ஒழுக்கம் அது வந்து நாம கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமான ஒண்ணு. எது பயனிலை சொல்லாமை அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து, ஏன்னா வாழ்க்கையில பூராவுமே எல்லா இடங்கள்லையுமே சும்மா பயனற்ற பேச்சுக்கள் தான் அதிகமா வந்து நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இதெல்லாம் வந்து நாம தெரிஞ்சு அதை வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு பள்ளிக்கூடங்கள்லையோ அல்லது ஒரு காலேஜஸ்லயோ மற்ற இடங்கள்லையோ இந்த பேச்சுக்கள் வந்து நாம எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னும் நாம வந்து ஒரு நல்ல முறையில வந்து மக்களுக்கு நாம வந்து சொல்லிக் கொடுக்கல. அதனாலதான் இந்த பயனிலை சொல்லாமைனாலே என்ன, அந்த எது வந்து எப்படி பேசினா பயனிலை சொல்லாமைன்னு இது வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு வந்து அந்த ஒரு நாலு குறள்கள்ல வந்து திருவள்ளுவர் நமக்கு நல்ல ஒரு அதை வந்து எடுத்து சொல்லியிருக்கு, எப்படி என்ன அது அப்படிங்கிறதெல்லாம். இந்த பொது சென்ற நாலாவது குறள்ல கூட நம்ம வந்து அதை ஒரு ஒரு கான்கிரீட் உதாரணம் வந்து நமக்கு வேணும் அப்படிங்கும்போது நம்ம சீமானை பற்றி கூட நம்ம வந்து அதுக்கு ஒரு ஒப்பீடை கொடுத்து அதை நாமெல்லாம் சொன்னோம். இப்போ வந்து இந்த ஐந்தாவது குறள்ல வந்து அவரு என்ன சொல்றாருன்னா, சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொலின்.
அது இதுக்கு முன்னால வந்து சொன்னதுக்கும் இதுக்கும் வந்து என்னன்னா, இந்த நீர்மை உடையாருங்கிற ஒரு புது ஆளை வந்து உள்ளுக்குள்ள வந்து திருவள்ளுவர் கொண்டு வர்றார். நீர்மை உடையார்னா யாருன்னா, நல்ல நல்ல நல்லவர்கள். அவங்க வந்து எந்த குற்றமும் இல்லாதவர்கள். அவங்கள பற்றி கேட்டாச்சுன்னா வந்து அவங்க நல்லவங்க, நல்ல ஆட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்ளவங்க. இவங்க தான் அந்த நீர்மை உடையவர்கள். அந்த நீர்மை உடையாரை வந்து இப்போ வந்து ஒரு திருவள்ளுவர் கொண்டு வர்றார். ஏன்னா எல்லாரும் சொல்றது பயனில சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த நீர்மை உடையார் நல்லவர்கள் வந்து சில நேரங்கள்ல அவங்களும் பயனிலை சொற்கள் சொல்லும் பொழுது அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத அவர் வந்து ஒரு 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 அது சொன்ன மாதிரி ஒரு கான்கிரீட் உதாரணத்தோட வந்து திருவள்ளுவர் வந்து அதை சொல்றார். நீர்மை உடையார் சொலின், அதாவது சீர்மை சிறப்போடு நீங்கும். இப்போ இந்த நீர்மை உடையாருக்கு வந்து அவங்களுக்கு அந்த சீர்மையும் உண்டு, சிறப்பும் உண்டு. சீர்மை அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான அந்த எல்லா வகையிலையும் ஒரு கட்டுக்கோப்புக்கு அடங்கியவர்களாக, அதுதான் அவங்க வந்து ஒரு சீர்மை உடையவர்கள். இந்த சீர்மை சிறப்போடு போயிடும். அது வந்து சிறப்பு அப்படிங்கிறது வந்து அவர் ஒரு நல்ல ஒரு பெரிய படித்தவர், ஒரு நல்ல பேராசிரியர், நல்ல ஒரு பெரிய உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க, பெரிய ஒரு டாக்டரா இருக்கிறாங்க, பெரிய இன்ஜினியரா இருக்கிறாங்க. இப்படி இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு சில சிறப்புகள் இருக்கும். அப்போ அந்த சீர்மைங்கிறது அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு ஒழுக்க நிலை. அது வந்து இந்த சிறப்புங்கிறது அவங்க இது நாள் வரைக்கும் சம்பாதி வச்சிருக்கக்கூடிய நல்ல பெயர்கள். ஆக இந்த சீர்மையும் சிறப்பும் வந்து சீர்மை சிறப்போடு நீங்கும். அதுவும் போயிரும் இதுவும். எப்படின்னா எப்படி போகும் அப்படின்னு ஆச்சுன்னா, பயனில நீர்மை உடையார் சொலின். பயனில நீர்மை உடையார் சொலின். அதெல்லாம் வர இந்த பயனற்ற சொற்களை வந்து இந்த நீர்மை உடையவர்கள், நீர்மை உடையவர்கள்னா ஒரு நல்லவர்கள், அவங்க வந்து ஒரு உதாரணம் காமிக்கக்கூடிய ஆட்கள். இவங்க வந்து நீர்மை உடையார் வந்து அப்படிப்பட்ட ஒரு பயனில்லாத சொற்களை சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து சீர்மையும் போயிரும், சிறப்பும் போயிரும். இது வந்து பெரிய பெரிய இழப்பு. ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு தன்னுடைய சீர்மையையும் சிறப்போடும் அந்த சிறப்பும் சேர்ந்து போயிற்று அப்படின்னாச்சுன்னா அது வந்து அந்த பயனில்லாத சொற்களை பேசுறது. அது ஒண்ணு வந்து எல்லாம் ஒரு நல்ல புகழை வந்து சம்பாதிச்சு வச்சிருக்காங்க, அந்த சீர்மையான அந்த ஒழுக்கமானவங்களா எல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து அந்த பயனிலைங்கிற அந்த சொல்ல வந்து அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு உள்ள அந்த புகழ் பெயரும், சிறப்போடு அது நீங்கும். பயனில சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொல்லி. அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இதை நாம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து முக்கியமா இது வந்து இந்த நீர்மை உடையார்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வார்னிங். நீங்க வந்து ஏதோ உங்களுக்கு வந்து நீங்க ஒரு பயனில்லாத சொற்களை சொல்லிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களை வந்து இந்த சமுதாயமோ மக்களோ ஏதோ மன்னிச்சிருவாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து இது பெயரும், இந்த புகழ் பெயரும். நீங்க வந்து ஒரு சீர்மையான ஒரு ஆளு, நீங்க சிறப்பான ஒரு ஆளு அப்படிங்கிற அந்த இதுகள் எல்லாம் இந்த இதோட அது வந்து அதனால நீங்க இந்த விஷயத்துல வந்து ஜாக்கிரதையா இருங்க. இதை வந்து நீங்க என்னைக்கும் இந்த தவறுகளை பண்ணிட வேண்டாம் அப்படிங்கிறத திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல நமக்கு சொல்றார். வேற இதுல வந்து நம்ம வேற என்ன இதுல மேற்கொண்டு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு? வேற ஒன்றும் இதுல ஒண்ணும் இல்லை. சில உதாரணங்கள் அந்த மாதிரிலாம் அஹ், ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் வந்து அஹ், அப்படிலாம் வந்து புகழ் அது மாதிரிலாம் அடையிறாங்க. அது அடையும் பொழுது அவங்க வந்து அதுகளை எல்லாம் காப்பாற்றிக்கிற காப்பாற்றணும். அதுதான் வந்து அதுல அந்த இதை வந்து அந்த பேச்சில் வந்து அதெல்லாம் வந்து நல்ல உதாரணங்களுக்கெல்லாம் ஆட்கள் இருக்காங்க. அதெல்லாம் இருந்து அதை காப்பாற்றணும்னா இவ்வளவு கஷ்டமான ஒண்ணு. அதை நாம காப்பாற்றணும். சரி, இதுல வேலை மேற்கொண்டு நம்ம ஒன்றும் சொல்றதில்ல. அடுத்த குறளை பார்ப்போம். அதுவரை நன்றியோடு விரும்புகிறேன். வணக்கம்.